இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 18 வசனம் 42. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எரிகோவுக்கு சமீபமாய் வரும்போது பார்வை தெரியாத பர்த்திமேயு என்ற நபர் வழியருகே பிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறாரு. அவருக்கு பார்வை தெரியாததுனால அவருடைய வேலையை பிச்சை எடுக்கிற சூழ்நிலை. இயேசு கிறிஸ்து வருகிறார் அப்படின்னு அவர் கேள்விப்படுகிறார். அந்த சவுண்டை கேட்டு இது என்ன அப்படின்னு விசாரிக்கும் போதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு அவருக்கு இன்ஃபர்மேஷன் தெரிகிறது. உடனே அவருக்கு பயங்கர ஒரு சந்தோஷம். என்னுடைய வாழ்க்கையில நிச்சயமாக இந்த இயேசுவால் அற்புதத்தை செய்ய முடியும், அதிசயத்தை செய்ய முடியும், என்னால பார்க்க முடியும் அப்படின்ற அந்த விசுவாசம் அவருக்குள்ளாக இருந்ததுனால எதையும் யோசிக்கல, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அதிகமாக கூப்பிட ஆரம்பித்தார். முன்னாடி போனவங்க எல்லாரும் அதட்டுகிறாங்க, சத்தம் போடாத அப்படின்னு அதட்டினாலும் அவர் அதை பெருசா நினைக்கல. இன்னும் அதிகமாய் முன்னிலும் அதிகமாய் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட ஆரம்பித்தாராம். பிரியமானவர்களே, கூப்பிடுதலின் சத்தம் யாருக்கு கேட்டதோ இல்லையோ, எல்லாரும் அசட்டை பண்ணினாங்க, பேசாம அமைதியா இரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆண்டவரோ இறங்கி வந்தார், அற்புதத்தை செய்தார். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்ன உடனே இந்த பர்த்திமேயு என்ற பார்வை தெரியாத நபருக்கு பார்வை கிடைத்தது, அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையிலும் ஏசப்பா அற்புதத்தை செய்வார். உங்க விசுவாசம் நிச்சயமாக பெரியதா இருக்கிறது. தேவனை நோக்கி விசுவாசித்து நீங்க செபித்து கொண்டிருக்கிறீங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, என் குடும்பத்தார் நபர்கள் என்னை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள், ஜெபிக்க கூடாது என்று சொல்லி அநேக வேதனைகள், அநேக உபத்திரவத்தின் நடுவுல நான் ஆண்டவரை ஆராதித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நீங்க வேதனையோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களை காண்கிற ஆண்டவர், உங்க சூழ்நிலைகளை அறிகிற ஆண்டவர், உங்க விசுவாசத்தை பார்க்கிற ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை சீக்கிரத்துல செய்வார். நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெபங்களுக்கு கர்த்தர் பதிலை தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பர்த்திமேயு என்ற பார்வை தெரியாத நபர் முன்னிலும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் சத்தமிட்டு தேவனை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் இறங்கி வந்தீரே, அற்புதத்தை செய்தீரே, அதிசயத்தை செய்தீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். என்ன காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களை கர்த்தருடைய கரம் வெளிப்படுகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும், பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஏசப்பா அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.